மாண்புமிகு தமிழ்நாடு சுற்றுலா மற்றும் சர்க்கரை துறை அமைச்சர் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறு நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டில் உள்ள கரும்பு சாகுபடியின் பரப்பளவை அதிகரிக்கவும், கரும்பு உற்பத்தினியை அதிகரிக்கவும், சர்க்கரை கட்டுமானத்தை அதிகரிக்கவும் சட்டப்பேரவையில் அறிவிக்கப்பட்டுள்ள பதிமூன்று மற்றும் பதினான்கு அறிவிப்பின்படி அரசாணை நூற்று பதினெட்டு மற்றும் நூற்று பத்தொன்பதின் படி கள்ளக்குறிச்சி மாவட்டம் மூங்கில்துறைப்பட்டில் உள்ள கள்ளக்குறிச்சி ஒன்று கூட்டுறவு சர்க்கரை ஆலையில் செயல் விளக்கத்திடல் மாதிரி செயல் விளக்கத்திடல் பேரையம்பட்டு கிராமத்தில் திரு விஜயராஜ் என்ற முன்னோடி விவசாயி இன்றைய தினம் இந்த கரும்பு நடவினை சொட்டு நீர் கட்டமைத்து இந்த ஒருபரு கருணையை முறையாக விதை கரணை செய்து இந்த நடவு இன்றைய தினம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி ஒன்று கூட்டுறவு சர்க்கரை ஆலையின் தலைமை கரும்பு அலுவலர், கரும்பு அபிவிருத்தி அலுவலர், தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் அங்கமான கடலூரில் உள்ள கரும்பு ஆராய்ச்சி நிலையத்தினுடைய உழவியல் துறை, பூச்சியல் துறை, மரபியல் துறை, நோயியல் துறையினுடைய விஞ்ஞானிகளும் இந்த வயலில் பார்வையிட்டு விவசாயிகளுக்கு மேற்கொண்டு தொழில்நுட்ப அறிவுரைகளை கூறி கூறி வருகிறார்கள். நன்றி, வணக்கம்.